இதுதான் உர்சா மேஜர் விண்மீன் தொகுதி. நாம இப்போ சுமார் பனிரெண்டு பில்லியன், அதாவது ஆயிரத்தி இருநூறு கோடி ஒளியாண்டுகள் தூரத்திற்கு பயணம் செய்ய போகிறோம். நாம் ஆயிரத்தி இருநூறு கோடி ஒளியாண்டு தூரம் பயணம் செய்தால் இந்த பேரண்டத்தில் மிகப்பெரிய ஸ்ட்ரக்சர் ஒன்றை பார்க்கலாம். அதுதான் cosmic vine structure. Friends, November இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நம் இந்தியா மிகப்பெரிய ராக்கெட்டை விண்வெளிக்கு அனுப்புகின்றது. இதை நீங்க பார்க்கணுமா? இந்த கிரேட்டான சான்ஸை மிஸ் பண்ணாத நீங்க பார்க்கணும்னு விருப்பப்பட்டா உடனே எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. சென்னையிலிருந்து ஏசி பஸ்ஸில் போயிட்டு சேம் அதே ஏசி பஸ்ஸில் சென்னைக்கு திரும்ப கூட்டிகிட்டு வந்து விடுவோம். நீங்கள் கலந்துக்கணும்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. வெரி லிமிட்டெட் சீட்ஸ் தான் இருக்குது. ஒன்றின் ஒன்று ஈர்ப்பு விசையால் தொடர்பு கொண்டு இருபது கேலக்சிகள் ஒரு செயின் போல இணைந்து இருப்பதாக விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ கற்பனை செய்யுங்கள், நம் பால்வெளி அண்டம் மிகவும் பிரம்மாண்டமானது. சுமார் ஒரு லட்சம் ஒளியாண்டு அகலம் கொண்டது நம் மில்கி வே கேலக்சி. அதுவே பிரம்மாண்டம் என்றால் இப்போது நீங்கள் பார்க்க போகும் இந்த ஸ்ட்ரக்சரின் பிரம்மாண்டத்தை சொல்கிறேன், கேளுங்கள். ஒரு மில்லியன் என்றால் பத்து லட்சம். அதுபோல பதிமூன்று மில்லியன் ஒளியாண்டுகள் நீளமானது இந்த மெகா ஸ்ட்ரக்சர் காஸ்மிக் வைன். இதன் அகலம் மட்டும் சுமார் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஒளியாண்டு அகலம். ஒரு ஒளியாண்டு என்றால் சுமார் ஒன்பது லட்சம் கோடி கிலோமீட்டருக்கு சமம். அதுபோல சுமாராக பதிமூன்று மில்லியன் ஒளியாண்டுகள் நீளத்தை கற்பனை செய்யுங்கள். அதே போல ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஒளியாண்டு அகலத்தையும் கற்பனை செய்யுங்கள். இப்போ இந்த ஸ்ட்ரக்சர் எவ்வளவு பிரம்மாண்டமானது என்று தெரிந்து கொண்டிருப்பீர்கள். இதோ நீங்கள் பார்க்கும் இந்த படம் தான் நாசாவின் ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் விஞ்ஞானிகளால் வெளியிடப்பட்ட படம். இதில் தெளிவாக ஒவ்வொரு கேலக்சியும் இருக்கும் இடத்தை மேப்பிங் செய்கிறார்கள் பாருங்கள். இதில் ஒரு ஆச்சரியம் என்னவென்றால், இங்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு கேலக்சியின் ஈர்ப்பு விசையின் தொடர்புகள் இருந்தாலும் கூட, ஆனால் அவற்றிற்கு ஒவ்வொன்றிற்கும் இடைப்பட்ட இடைவெளி மட்டுமே பல லட்சம் ஒளியாண்டுகள் கேப் இருக்கின்றது. நினைத்து பாருங்கள், பல லட்சம் ஒளியாண்டுகள் கேப் இருந்தாலுமே கூட ஒவ்வொரு கேலக்சியும் ஈர்ப்பு விசையால் ஒன்றை ஒன்று தொடர்பு கொள்கின்றது. காஸ்மிக் வைனில் காணப்பட்ட அனைத்து விண்மீன் திரள்களும் தோராயமாக மூன்று புள்ளி நான்கு ரெட்ஷிப்டை காட்டுகின்றன. அதாவது இந்த கேலக்சிகளால் வெளிப்படுத்தப்படும் ஒளி பதினோரு பில்லியன் முதல் பனிரெண்டு பில்லியன் ஆண்டுகள் வரை காட்டுகின்றது. அதாவது தூர இடைவெளி.
ஆனால் நமது பிரபஞ்சம் சுமார் பதிமூன்று புள்ளி எட்டு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு பிக் பேங் என்ற பெருவெடிப்பின் பின்புதான் உருவானது என்பது காட்டப்படுகின்றது. அதாவது பிரபஞ்சத்தின் வயது பதிமூணு புள்ளி எட்டு பில்லியன். அதாவது பதிமூன்று புள்ளி எட்டு பில்லியன் வயதில் நம் பிரபஞ்சம் பனிரெண்டு பில்லியன் ஆண்டுகள் இருக்கும் போதே, அதாவது பதினொன்றிலிருந்து பனிரெண்டு பில்லியன் ஆண்டுகள் இருக்கும் போதே இந்த கேலக்சிகள் அனைத்தும் உருவாகி இருக்கின்றன. நம் சூரியனை கற்பனை செய்யுங்கள். நம் பூமியை விட பதிமூன்று லட்சம் மடங்கு பெரியது நம் சூரியன். நம் சூரியனை போல இருநூத்தி அறுபது பில்லியன் சூரியன்களுக்கு சமமான சூரியன்களின் நிறையை இந்த cosmic wine structure பெற்றிருக்கின்றது. கற்பனையே செய்ய முடியவில்லை. கற்பனையாக ஒரு ஸ்பேஸ் கிராஃப்டை எடுத்துக்கொள்ளுங்கள். அது ஒளியின் வேகத்தில் பயணிக்கிறது என்றால் இந்த செயின் போல இருக்கும் கேலக்சியின் ஒரு பக்கத்தில் இருந்து அடுத்த பக்கத்திற்கு போய் சேர்வதற்கு ஒரு கோடியே முப்பது லட்சம் ஆண்டுகள் ஆகும். அதுவும் ஒளியின் வேகத்தில், அதாவது ஒரு செகண்டில் மூன்று லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் பயணம் செய்தாலே இந்த ஒட்டுமொத்த கேலக்சியும் சுற்றி வருவதற்கு ஒரு கோடியே முப்பது லட்சம் ஆண்டுகள் ஆகும். பறந்து விரிந்து செல்லும் இந்த பேரண்டத்தில் இருக்கக்கூடிய இந்த கேலக்சிகள் ரெட் ஷிஃப்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையை அடைந்தும் நம் பூமியை விட்டு மிக மிக வெகு தொலை தூரத்தில் இருக்கிறது என்பதுதான் ஆராய்ச்சியின் முடிவு. இந்த கேலக்சிகள் அனைத்தும் கிட்டத்தட்ட பழைய பிரபஞ்சம், அதாவது ஏன்ஷியன்ட் கேலக்சிகள் என்று நிலையில் தான் இருக்கின்றன. அதாவது பிரபஞ்சத்தின் ஆரம்ப காலம் என்றும் சொல்லலாம். ஆரம்ப காலத்தில் இருந்த இந்த கேலக்சியில் ஏற்கனவே நட்சத்திரங்களை உருவாக்கும் வாயுக்கள் அந்த கேலக்சிகளில் ஆரம்பத்தில் இருந்திருக்கும். ஆனால் இப்போது அந்த கேலக்சியில் வாயுக்கள் கண்டிப்பாக இல்லை. அதனால் அங்கு நட்சத்திரங்கள் உருவாகவில்லை. இருந்தாலும் அந்த இடத்தில் ஆராய்ச்சிகள் நடத்தப்பட்டுதான் வருகின்றது. பார்ப்போம் என்னதான் அங்கு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை. நன்றி. மீண்டும் இது போன்ற ஆச்சரியமான பல தகவல்களோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இது உங்கள் அன்பு நண்பன் மோகன்ராஜ்.